நம்ம எப்படி கல்யாண நிகழ்வுக்கு அத்தனை பேரையும் ஊர் கூடி ஒரு சிறப்புற ஒரு நிகழ்வை நடத்துகிறோமோ அந்த மாதிரி கோயிலோட கும்பாபிஷேக நிகழ்வை ஊரில் இருக்கின்ற அத்தனை ஜனங்களும் ஒன்றாக பார்ப்பதற்கு இந்த அரசு அனுமதி மறுக்கிறது. டிவி ஸ்கிரீனை தூக்கிட்டு போறது, இல்ல டிவி போடுறவங்களை மிரட்டுறது, இந்த நிகழ்வை நடத்துற கூடியவங்களுக்கு எத்தனை நிர்வாகத்திற்கு அனுமதி மறு. இந்த அறநிலைத்துறை அமைச்சர் நாங்க வந்து இந்த தகவல்களை சொன்னா பொய் பரப்புறோம்னு சொல்றாங்க. பொய் பரப்புவது தமிழக அரசு. ராம பக்தி உணர்வை இவர்களுடைய இந்த திராவிட மாடல் அரசு ஒருபோதும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. திராவிட மாடல் இந்துக்களுக்கு எதிரான மாடல் என்பதை திரும்ப திரும்ப இந்த அரசு நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது. நம்ம எப்படி கல்யாண நிகழ்வுக்கு அத்தனை பேரையும் ஊர் கூடி ஒரு சிறப்புற ஒரு நிகழ்வை நடத்துகிறோமோ அந்த மாதிரி கோயிலோட கும்பாபிஷேக நிகழ்வை ஊரில் இருக்கின்ற அத்தனை ஜனங்களும் ஒன்றாக பார்ப்பதற்கு இந்த அரசு அனுமதி மறுக்கிறது. கேட்டா நீங்க அதுக்கு லைசன்ஸ் வாங்குங்க, இல்ல இதுக்கு நீங்க அனுமதி வாங்குனீங்களான்னு கேக்குறாங்க. நாட்டுல விரும்பக்கூடிய தெய்வத்தை வழிபடக்கூடிய உரிமை என்பது அரசியலமைப்பு சட்டம் வழங்கி எடுக்கக்கூடிய உரிமை. இத வந்து மக்கள் பார்க்கறதுக்கு கூட அத்தனை தடைகள், சாமர்த்தியமா பதில் அளிக்கிறது. அனுமதி வாங்குனீங்களா? சரி, ஓகே, மனு போடுறோம். மனு போட்டா அனுமதி கிடையாது. அது எத்தனை நாள் கழிச்சு அனுமதி கொடுப்பாங்க யாருக்கும் தெரியாது. டிவி ஸ்கிரீனை தூக்கிட்டு போறது, இல்ல டிவி போடுறவங்களை மிரட்டுறது, இந்த நிகழ்வை நடத்துற கூடியவங்களுக்கு எத்தனை நிர்வாகத்திற்கு அனுமதி மறுத்து இந்த கடிதங்கள் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. நேற்று வந்து இந்த அறநிலைத்துறை அமைச்சர் நாங்க வந்து இந்த தகவல்களை சொன்னா பொய் பரப்புறோம்னு சொல்றாங்க. பொய் பரப்புவது தமிழக அரசு. நாங்க யாரையும் மறுக்கல, நாங்க யாருக்கும் எந்த உரிமையும் மறுக்கலன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் காவல்துறை அதிகாரி வைத்து மிரட்டி கொண்டிருப்பது இந்த தமிழக அரசு. ஆனால் நடந்து கொண்டிருப்பது முகலாயர் ஆட்சி அல்ல, அவுரங்கசீப் ஆட்சி இல்லை. அங்கதான் கோயிலுக்கு போகணும்னு சொன்னா அவரோட காலத்துல வரி போட்டாங்க. கோயில போய் உள்ள பார்த்து தரிசனம் பண்ணணும், இல்ல அதுல வந்து வழியா போகணும்னு சொன்னா வரி போட்ட காலம் எல்லாம் இருந்தது. திரும்பவும் அதை கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சிக்குது திமுக அரசு. ஒருபோதும் அது நடக்காது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் பொறுமையானவர்கள், அமைதியை விரும்பக்கூடியவர்கள். ராமராஜ்யம் என்பது அதுதான். அத்தனை மக்களையும் அரவணைக்கக்கூடியதுதான் ராமராஜ்யம். எப்படி ஸ்ரீ ராமபிரானுக்கு குகனும் ஒரு சகோதரனானான், பழங்குடி மக்களும் அவருக்கு குடும்பத்தில் ஒருவராக மாறினார்கள். அவரை சுற்றி இருக்கின்ற கானகமும் சரி, கானகத்தில் வசிக்கின்ற விலங்குகளும் சரி, எப்படி அவர் ஒருங்கிணைந்த வாழ்க்கையை காட்டினாரோ அந்த ஒரு வாழ்க்கையை நோக்கித்தான் இத்தனை மக்களும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை முன்னேற்ற வேண்டும் என பிரதமர் மோடி அவர்கள் நினைக்கிறார். இந்த மக்களுடைய பக்தி உணர்வை இம்மாதிரியான சிறு சிறு செயல்களால் அடக்கிவிட முடியும் என்று நினைத்தால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாடம் புகட்டுவார்கள். ராம பக்தி உணர்வை இவர்களுடைய இந்த திராவிட மாடல் அரசு ஒருபோதும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. தமிழகம் ராமரோடு நெருக்கமாக தொடர்பு இருக்கக்கூடிய மாநிலம். கிட்டத்தட்ட 3 நாட்களுக்கு மேலாக ராமர் தொடர்பு இருக்கக்கூடிய அத்தனை இடங்களுக்கும் அந்த வழிபாட்டு தலங்களுக்கெல்லாம் பிரதமர் மோடி அங்கு சென்று பிரார்த்தனை செய்ததற்கு பின்பாக இன்று அயோத்திக்கு சென்றிருக்கிறார். இது தமிழகத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை. ஆனால் அவருக்கு மக்கள் முன்பாக கிடைக்கின்ற அந்த அன்பையும் ஆதரவையும் பார்க்க சகிக்காமல் இந்த தமிழக அரசு இம்மாதிரியான கடுமையான கட்டுப்பாடுகள் வாயிலாக மக்களை முடக்க நினைக்கிறது, அவர்களுடைய பக்தியை தடுக்க நினைக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி மக்களுடைய உணர்வுகளோடு நிற்கும், அவர்களுடைய பக்தி உணர்வோடு நிற்கும் எப்போதும். இன்று கூட கோவை தெற்கு தொகுதியில சாதாரண மக்கள் உள்ள வச்சு பாக்குறதுக்கு வழி இல்லை, இல்லைன்னா இந்த கோயில் நிர்வாகத்தை மிரட்டுறாங்க. அவங்களுக்கு எந்த தொல்லையும் வரக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க வந்து சாதாரணமா எந்த வித டிராபிக் எந்த இடையூறும் இல்லை, நாங்க பாட்டுக்கு ஒரு ஓரமா இருந்து பாக்குறோம். ஆனா காவல்துறை அதிகாரி வந்து இங்க எல்லா நிர்வாகிகளையும் தகாத வார்த்தையில பேசி மிரட்டுறாங்க. இதுதான் அங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய சூழல். இந்த அராஜகம் என்பது ஒருபோதும் உங்களுக்கு கை கொடுக்காது. ராம நாமம் எப்படி எத்தனை துன்பங்களையும் கடந்து வருவதற்கு சக்தி கொடுக்கிறதோ அந்த போல இந்த ராமநாமம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பதிலடி கொடுக்கும்.
இப்ப இந்த அனுமதி இல்லாம பண்ணதுக்காக இதுல கண்டிப்பு நீங்க உட்பட சிலர் மீது வழக்கு பதிவு செய்யப்படும், இல்ல வாகனம் பறிமுதல் செய்யப்படும் காவல்துறை சொல்லியிருக்காங்க.
அவங்க என்ன வழக்கு போட்டாலும் பார்க்கறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். இந்த மாதிரி வழக்குகள் மூலமா மக்களை வந்து சாமி கும்பிட வைக்க முடியாதுன்னு அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு அவங்க கற்பனை உலகத்துல வாழ்றாங்கன்னு அர்த்தம். ஒவ்வொரு வீடுகளிலும் இன்று ராமர் கும்பாபிஷேகம் பாக்குறாங்க மக்கள். எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ இவங்க எல்லாம் வந்து பிஜேபி காரங்க எல்லாம் இல்லைங்க, இதெல்லாம் சாதாரணமா இந்த பகுதி மக்கள் இந்த கோயில சாமி கும்பிடுறவங்க. இவங்களை வந்து நீங்க தடுக்க முடியுமா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க தமிழக அரசு? கோயில வந்து நாங்க வந்து ஒரு தனியா ஒரு அன்னதானம் பண்ணணும்னா முடியாது. வழக்கமா நடக்கிற பூஜைகள் நடக்கட்டும், நீங்க அதுக்கு அனுமதி கொடுக்கறத யாரும் கேட்கல. ஆனா இன்று ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு, அதனால எல்லா கோயிலையும் விசேஷ பூஜை ஏற்பாடு பண்றாங்க. அதை ஏன் தடுக்கிறீங்க? எந்த வழக்கு வந்தாலும் பாக்குறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம்.
கோவில்ல வந்து இருக்கக்கூடிய அர்ச்சகர் முகத்துல வந்து ஒரு அச்ச உணர்வு இருப்பதா சொல்லி ஆளுநர் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க?
அவரோட உணர்வை வெளிப்படுத்தி இருக்காரு. அவர் காலையில கோயிலுக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் மனதுல அவங்களுடைய முகத்தில் தெரிந்த உணர்வை அவர் வந்து வெளிப்படுத்தி இருக்காரு.
அது நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த சூழல் நிலவுதா தமிழ்நாட்டுல?
நிறைய கோயில்கள்ல வந்து எனக்கு வந்து தகவல் சொன்னாங்க, நாங்க ரொம்ப பிரம்மாண்டமா அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணலாம்னு நினைச்சோம், ஆனா நாங்க கல்யாண மண்டபத்துக்கு சீல் வைக்கிறோம்னு மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் உள்ள வந்து ஏதாவது போட்டீங்கன்னா உங்க மேல நாங்க பின்னாடி கேஸ் போடுவோம்னு மிரட்டுறாங்க. இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்தும் நூற்றுக்கணக்கான கோயில்கள்ல இருந்து சொல்றாங்க. ஆனா ஒரு சில கோயில்கள் என்ன வழக்கு வந்தாலும் பரவாயில்லைங்க, நாங்க இதை பாக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதனால இது வாய்மொழி உத்தரவு உச்சநீதிமன்றம் போயிருக்கு. வாய்மொழி உத்தரவு நாங்க வந்து எதுவும் பிறப்பிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் இப்ப உங்க கண்ணு முன்னால தானே பாத்தீங்க. இதுக்கு முன்னால திராவிட முன்னேற்ற கழகமா மற்ற அரசியல் கட்சிகள் ஒண்ணு பொது இடத்துல ஒண்ணு பண்றதே இல்லையா? இல்ல அவங்க எல்லாம் வந்து கல்யாண வீட்டுல வந்து டிவி ஸ்கிரீன் வைக்கிறதுக்கு எல்லாம் லைசன்ஸ் வாங்கி தான் வைக்கிறாங்களா? கல்யாண மண்டபத்துல கூட நாங்க நிகழ்ச்சி நடத்த விட மாட்டோம் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? அது லைசன்ஸ் வாங்கல. கல்யாண மண்டபத்துல கல்யாண இடத்துக்கு போய் லைசன்ஸ் வாங்கிட்டு இருப்பாங்களா? என்ன பேசுறாங்க இது? என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? திராவிட மாடல் இந்துக்களுக்கு எதிரான மாடல் என்பதை திரும்ப திரும்ப இந்த அரசு நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது.
இந்த வாகனத்தை பறிமுதல் செய்யப்பட்ட வாகனத்தை ஒப்படைச்சாங்க.
இந்த வாகனத்தை பறிமுதல் பண்ணாங்கன்னா அது நீதிமன்றம் வாயிலா எப்படி வாங்குறதுன்னு எங்களுக்கு தெரியும். என்ன இந்த அராஜகத்துக்கு எதிராக நீதிமன்றத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது.
ஏதாவது போராட்டங்கள் ஏதாவது
முதல்ல வண்டி பறிமுதல் பண்ணட்டும், அப்புறம் பாருங்க. அயோத்திக்கு செல்வதற்கு ரயில் வண்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. ரயில்வே அமைச்சகம் அதற்கான ஏற்பாடுகள் செய்யறாங்க. நான் கோவை தெற்கு தொகுதி மக்கள் அவர்களுடைய அந்த குறிப்பிட்ட நாளில் இந்த தொகுதி மக்களோடு சென்று அயோத்தியில ஸ்ரீராமரை தரிசிப்பதாக இருக்கிறேன்.
எவ்வளவு பேர் இருக்காங்க?
கோயம்புத்தூர்ல என்னோட தொகுதியிலிருந்து குறைந்தது 1000 பேர் இப்ப வந்து ரெடியா இருக்காங்க போறதுக்கு அயோத்திக்கு. இவர்களை எல்லாம் ஒவ்வொரு ரயில் வண்டியாக வந்து அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன். என்னங்க, என்னால முடிஞ்ச சொந்த செலவை நான் பண்றேன். அது இல்லாமையும் மக்கள் வந்து அவங்க சொல்றாங்க, அயோத்தியில ராமர் கோயில் பாக்குறதுக்கு எதுக்குங்க எங்களுக்கு பணம், எங்களுக்கு புண்ணியம் வேணுங்க, நாங்க ராமர் கோயிலுக்கு போற புண்ணியம் எங்களுக்கு வரணும்னா நாங்க பணம் போட்டு வரோம்னு சொல்றாங்க. கோயம்புத்தூர்ல இருந்து அயோத்தி போயிட்டு வரக்கு 2600 ரூபாய் செலவாகுது, சாப்பாடு செலவு, தங்குற இடம் எல்லாம் சேர்ந்து. அதனால அதையெல்லாம் கொடுக்கறதுக்கு மக்கள் தயாரா இருக்காங்க. நாங்க பணம் கட்டி வரோம்னு சொல்றாங்க. அதனால இத அரசியல் கட்சி கூட்டத்திற்கு ஒரு சில அரசியல் கட்சிகள் கூட்டிட்டு போறது போல ஸ்ரீராமருக்கு அந்த மாதிரி பண்ண வேண்டாம். ஸ்ரீராமரை அயோத்தியில போய் பாக்குறதுக்கு லட்சக்கணக்கான மக்கள் இங்க தயாரா இருக்காங்க.
இந்த மாலையில் வந்து இந்த விளக்கேற்றும் வைபவம் நடத்த சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க,
அந்த நிகழ்வு வந்து எங்க நீங்க வந்து செய்ய போறீங்க?
ராமநாதபுரத்துல ராமர் கோயில் கும்பாபிஷேகம். அதுக்கு நேத்து கும்பாபிஷேகம் நடந்தப்ப நான் இல்லை. அதனால இன்னைக்கு கும்பாபிஷேக கோயிலுக்கு போயிட்டு அங்க வந்து நம்ம பிரதமர் சொன்ன மாதிரி திருவிளக்கையும் சேர்த்து எடுத்துட்டு போய் வழிபாடு பண்றோம்.
மேடம், இன்னும் 2000 வருஷம் ஆனாலும் வந்து பாஜக நினைக்கிறது நடக்காதுன்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
நான் அதுக்கு ஒரு பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். 500 வருஷத்துக்கு பின்பாக இன்று ராமர் கோயில் அந்த இடத்திற்கு வந்திருக்கிறது என்றால், 500 வருஷத்துக்கு முன்னால RSS இல்ல, 500 வருஷத்துக்கு முன்னாடி BJP இல்ல. ஆனா இது எப்படி நடந்தது? இதை முதலில் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மக்களுடைய உணர்வு, தர்மத்தின் மீதான பற்று, ராமபிரான் மீதான நம்பிக்கை, அது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்த தர்மத்தை ஒருபோதும் எந்த ஆட்சியாலும் அதை மாற்ற முடியாது. அதனாலதான் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் கூட அந்த இடத்துல திரும்பவும் கோயில் அமைந்திருக்கிறது.
நேற்றைக்கு வந்து இந்த இளைஞரணி மாநாட்டில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. மோடிக்கு ஈடிக்கு நாங்கள் பயப்பட மாட்டோம்னு சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
உங்களை யார் பயப்பட சொன்னாங்க? நாங்க பயப்படவே சொல்லியே. நீங்க சட்டத்துக்கு புறமா யார் யாரெல்லாம் பணம் வச்சிருக்காங்களோ அதான் ஒவ்வொரு மந்திரியும் உள்ள போயிட்டு இருக்கிறீங்களே. நாங்க யாரையும் பயப்படவே சொல்லியே.